41 குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 3 டேஸ்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த ஒரு விஷயம். அப்ப நம்ம சுதாரிச்சிருந்தால் கூட
எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க மேம், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது.
உண்மையிலேயே வந்து தெற்கு தேய்கிறது தான். எந்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமோ, இங்க குடுக்குற அரிசி, நீங்க ரேஷன் கடையில குடுக்குற அரிசி உங்களுக்கு யாரு குடுக்குறாங்க? சமக்ர சிக்ஷா மூலம் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு குடுக்குற அரிசியில இருந்து, யூனிஃபார்ம்ல இருந்து, அவர்களுடைய லைப்ரரி புக்ல இருந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும்.
அன்பு oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் கல்வியாளர், நெறியாளர், எழுத்தாளர் என பலமுக தன்மை கொண்டவர். இருந்தாலும் தேச சேவை அப்படின்னு வந்துருச்சுன்னா இவங்களுக்கு பாக்கி எல்லாமே பின்னாடிதான். நீட் பற்றி பேசும்போது ரொம்ப நீட்டா தன்னுடைய கருத்துக்களை எடுத்து சொன்னவங்க. அதை தாண்டி இன்றும் ஒரு கல்வியாளர் அப்படின்னா நம்ம இவங்களை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்டவங்க திருமதி காயத்ரி சுரேஷ் அவங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், நிறைய விஷயங்கள் வந்து இன்று தமிழ்நாட்டுல ரொம்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதுல முக்கியமா நம்ம வந்து RTIல இருந்து வரக்கூடிய ஒரு தகவல் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கு. கல்வியாளர் என்பதனால் உங்களுக்காக இந்த கேள்வி. கடந்த 34 மாதங்கள்ல, அதாவது ஜனவரி 2021 இருந்து அக்டோபர் 2023 வரையான கடந்த 24 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1448 குழந்தைகள், அதாவது 18 வயதுக்கு கீழான குழந்தைகள் தாயாயிருக்காங்க, சிறுமிகள் வந்து தாயாயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து RTI வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து எதை நோக்கி தமிழகம் செல்கிறது மேம்?
இது வந்து பேர் அதிர்ச்சி தான். எந்த ஸ்டேட் வந்து டெவலப்மெண்ட்ல நாங்க தான் நம்பர் 1 அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அந்த ஸ்டேட் தான் வந்து ஒன் பை ஒன்னா அதிர்ச்சிக்குரிய விஷயமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மனதுக்கு வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா இது வரைக்கும் வந்து குழந்தைதிருமணம் அப்படின்னாலே எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, பீகார்ல நடக்குது, யூபில நடக்குது அப்படின்னு தான் நம்ம மக்கள்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து தொடர்ந்து நானும் ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இதை பத்தி ஆகஸ்ட் 23லயே ஒரு கட்டுரை வந்திருந்தது. ஒரு 3 நாட்கள்ல மட்டும் ராணிப்பேட், அந்த திருவண்ணாமலை இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு 3 நாட்கள்ல 41 குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 3 டேஸ்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த ஒரு விஷயம். அப்ப நம்ம சுதாரிச்சிருந்தால் கூட இந்த மாதிரி விஷயங்களை நாம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருக்க முடியும். ஏன்னா 21ல இருந்து இவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. அந்த தரவுகளை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 579 இருக்குது, 529 இருக்குது, அதற்கு பிறகு இப்ப 379 இருக்குது. இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நாம சொல்லணும். இந்த கடந்த 3 வருஷத்துல இது குறைஞ்சிருக்கு. இந்த குறைஞ்சதுடைய ரீசன் என்ன தெரியுங்களா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில 12வது வரை கட்டாய கல்வி அப்படின்னு சொன்னதுனால இப்பொழுது நீங்க 11thல ஒரு குழந்தை படிக்காம வீட்டுல இருந்தா, 12க்கு ஒரு குழந்தை வராம போச்சுன்னா, 8க்கு அப்புறம் யாராவது டிராப் அவுட் ஆறாங்கன்னா அது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பொறுப்பு, அந்த ஆசிரியருடைய பொறுப்பு. அவங்களுடைய வீடை தேடி போய் நீங்க புடிச்சிட்டு வந்து என்ன பிரச்சனை அவங்களுக்கு, எதனால அவங்க வரலன்றத கேட்கணும்ட்டு. ஆனால் அதை கூட இம்ப்ளிமெண்ட் பண்ண மனமில்லாதவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம், மற்றொரு புறம் எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க மேம். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லி 29 பைசாவை வந்து தன்னுடைய ட்வீட்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே வந்து தெற்கு தேய்கிறது தான். எந்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமோ அந்த மாநிலங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழகம் நம்பர் 1. அதே மாதிரி சூசைடு நீங்க வந்து அட்டன் பண்றதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழகம் நம்பர் 1. இன்னைக்கு குழந்தை திருமணங்கள், அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்துல நடந்த அது அவர்களுடைய, நீங்க அதுதான் நீங்க மறக்க கூடாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி இது இந்த இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு பாண்டிங் அண்ட் அவங்களோட பெல்ட் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய இடங்கள்ல தான் இது நடந்திருக்குது அப்படிங்கிறத நாம பார்க்கணும். 449 14ல இருந்து 16 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படிங்கிறது. அப்போ இவர்கள் என்ன விதமான ஒரு மானிட்டரிங் சிஸ்டம் வைக்கிறாங்க? அப்ப இல்லம் தேடி கல்வின்னு இவங்க சொன்னது பொய்யாயிடுச்சு. 1000 ரூபாய் கல்லூரி பிள்ளைகளுக்கு நாங்க குடுக்கறோம்னு சொன்னதுனால வந்து பிள்ளைங்கள்லாம் காலேஜுக்கு வந்துருவாங்கன்னு இவங்க ஒரு கட்டுக்கதை கட்டினாங்க இல்லையா, அதெல்லாம் பொய்யாயிடுச்சுன்னு ப்ரூவ் பண்ண விஷயம். நீங்க சொன்ன அந்த ட்வீட்டுக்கு நான் இப்ப வரேன். அதற்கு நம்முடைய மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் அதுல பாராளுமன்றத்திலேயே பதில் சொல்லி இருக்கிறாங்க. அந்த 1 ரூபாய்க்கு 29 பைசா அப்படிங்கிற கணக்கெல்லாம் நீங்க வந்து எங்கேயாவது போய் விவரம் தெரியாதவங்க கிட்ட சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து சென்னை வந்து ஒரு ஹப் அப்படின்னு சொல்றோம், கோயம்புத்தூர் ஒரு ஹப்னு சொல்றோம், இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்னு சொல்றோம். அப்போ அந்த இங்க இப்போ ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு கார் தொழிற்சாலை இருக்கு. இங்க இருந்து உற்பத்தியாகிற காரை தான் நீங்க வந்து நாடு முழுக்க ஏற்றுமதி பண்றீங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிங் சிஸ்டம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யாரு கார் வாங்குறாங்களோ எந்த மாநிலம், அந்த மாநிலம் தமிழகத்திற்கு உங்களுக்கு வந்து டாக்ஸ் பே பண்றாங்க. அப்போ நீங்க உண்மையில புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க பிசினஸ் நடத்துறதுக்கு லைசன்ஸ் கொடுக்கறது யாரு, பெர்மிஷன் கொடுக்கறது யாரு? அப்படி இருக்கும்போது சோ தமிழகம் கொடுக்கிற டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து 100 முறை சொன்னாலும் இவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்ற விஷயங்கள் ஏமாத்துற விஷயங்களாக இருக்குது. ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய வரி பணம் மொத்தமாகவே கொடுக்குறாங்க. அது போக சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் உள்ள நிதி பகிர்மானங்கள்ல உள்ளதுல மேக்சிமம் இவங்களுக்கே கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு சென்ட்ரல்ல இருந்து கொடுத்த நிதியை கூட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஆகவும் மத்த டெவலப்மெண்ட் ஆகவும் இதே ஸ்டேட்டுக்கு தான் திரும்ப வருது. நீங்க அது ஆவாஜனா யோஜனா ஸ்கீமா இருக்கட்டும், ஜல்ஜீவனாக இருக்கட்டும், ஸ்வச் பாரத்துக்குள்ளதாக இருக்கட்டும், ரோடு இன்னைக்கு 16 கிலோமீட்டர் போட்ட இடத்துல ஒரு நாளைக்கு 32 கிலோமீட்டர் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏர்போர்ட் இதே தமிழகத்துல எத்தனை ஏர்போர்ட்டை வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. போர்ட்டு, இதுக்கெல்லாம் எங்க இருந்து நிதி வரும்? நாம குடுக்கறதுல இருந்து தானே வரும். அப்ப இதெல்லாம் நீங்க கால்குலேட் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப இது முழுக்க அதே போல இங்க குடுக்குற அரிசி, நீங்க ரேஷன் கடையில குடுக்குற அரிசி உங்களுக்கு யாரு குடுக்குறாங்க? சமக்ர சிக்ஷா மூலம் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு குடுக்குற அரிசியில இருந்து யூனிஃபார்ம்ல இருந்து அவர்களுடைய லைப்ரரி புக்ல இருந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் மினிமம் 600 ரூபாய் யூனிஃபார்முக்கு கொடுக்குறாங்க. லைப்ரரிக்கு பணம் கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அந்த பணத்திலையும் இவங்க வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல, நீங்க இருக்கக்கூடிய திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல நேத்து நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல 9 பேர் வந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்களை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய லட்சணம். இவர்கள் எல்லாம் பேசவே கூடாது. எஸ்பெஷலி கனிமொழி போன்றவர்கள் எப்படி வந்து தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாளில் வந்து மதுவை ஒழிப்போம், அதே மாதிரி இவர் narendra modi அவர்களை தமிழகத்தில் தரையில் இறங்க விட மாட்டோம், அவர் வந்து ஹெலிகாப்டர்லயே தான் பறக்கணும்னாங்க. ஆனால் நீங்க பார்த்திருப்பீங்க, இவர்கள் வந்த பிறகு தொடர்ந்து எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு இவர்களே வெள்ளை கொடையோடு போய் அவரை பார்த்து கூப்பிட்டு விழா நடத்தினதை நாம பார்க்கதான் செஞ்சோம். இதுதான் இவர்களுடைய பேச்சு. அது முழுக்க முழுக்க பொய்யும் புரட்டும் அப்படிங்கிறது கெட்டிக்காரனின் பொய்யும் புரட்டும் 8 நாளைக்கும் வாங்க. இது 8 நாளைக்கு இல்லை, நீ கூகுள் உலகத்துல 8 நிமிஷத்துல தெரிஞ்சிரும்.